Hi செல்லம்ஸ், welcome to my channel Sona Meena kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு வாழைக்காய் வறுவலும் ஒரு டிப்ஸும் கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்காங்க இந்த வீடியோவில். வாழைக்காய் வறுவல் எல்லோரும் பண்ணுறது தான், ஆனால் நம்ம வேக வச்சு பண்ணாமல் அப்படியே பண்ணுறது சொல்லியிருக்கேங்க. உடையாமல் குழையாமல் வரும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வாழைக்காய் வறுவல். கொண்டு போனால் ரிட்டன் கொண்டு சாப்பாடும் கொண்டு வர மாட்டாங்க, அந்த வாழைக்காய் வறுவலும் கொண்டு வர மாட்டாங்க. மிச்சமே வராதுங்க. மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டு வருவாங்க. இது ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. காலையில் அரிபரி நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய டிஷ்ஷுனால் இது ஈஸியாக பண்ணிடலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்பில் போட்டு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேங்க. சோம்பு நீங்கள் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடுங்க. சோம்பு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வாழைக்காய் கட் பண்ணதை போட்டுக்கலாம். ஆனால் வந்து வாழைக்காய் வந்து நீங்கள் கட் பண்ணி வைக்கணும்னா தண்ணியில் போட்டுறணுங்க. உடனே வந்து கருத்து போன மாதிரி ஆகிடும். இப்போ நான் தண்ணியில் தான் போட்டு எடுத்து போட்டு போடுறேங்க. இந்த மாதிரி வட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம், பாதி அரை வட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப லேசாக கட் பண்ணாதீங்க. இப்போ எண்ணெய் படுற மாதிரி ரெண்டு ரெண்டு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நெய் சூப் போட்டுக்கலாங்க. நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சு பண்ணோம்னா ஈவினிங் வரக்குள்ளே கெட்டு போயிடும். நம்ம வீட்டிலே சமைச்சா கூட இந்த மாதிரி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது கெட்டும் போகாதுங்க. ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும், சலிச்சு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ நான் அரை ஸ்பூன் நெய் சூப் போட்டுக்கிறேன். இதை ட்ராவல் பண்ணும்போது கூட கொண்டு போகலாங்க. இந்த வாழைக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும், கெட்டெல்லாம் போகாது. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு சிம்மில் வச்சுட்டே 5 நிமிஷம் பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா கட்டாயம் 5 நிமிஷம் தாங்க, அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. இப்போ கட் பண்ணி காட்டுற பாருங்க, வெந்துருச்சு. இப்போ நான் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்தை அந்த அளவு போட்டுக்கோங்க. போட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டு கொஞ்சோண்டு 1/4 டம்ளரோட கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் தெளிச்சிட்டு அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா அந்த உப்பு உரப்பு எல்லாம் அந்த கிழங்குல போய் சாந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழைக்காயில் சாந்து. இது வந்து பூண்டு தோலோடு தட்டி வச்சுருக்கேங்க. அதுவும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக போட்டு இறக்கணும். அடுத்து வந்து ஒரு கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பூண்டு வந்து தோலோடு தட்டி போடணுங்க, அப்போ தான் ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை இப்போ தாங்க போடணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சு பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடிங்க. இது பசங்களுக்கு கொடுத்து விடும்போது கட்டாயம் மிச்சம் கொண்டு வர மாட்டாங்க. சாப்பாடு வாழைக்காய் எல்லாம் சாப்பிட்டு வருவாங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து கிச்சன் டிஷ் பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் வந்து சில்வர் கடாய் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கரை பிடிச்சி அழுக்காக இருக்குதுங்க. இப்போ வந்து சிம்பிளாகவும் ஈஸியாகவும் தேய்க்கலாம். ரொம்ப கை வலிக்க வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அது இந்த மெத்தட் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
நம்ம மற்றதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒன்று போட்டு நல்லா தேய்க்கிற மாதிரி வரும். இது லைட்டாக தேய்ச்சாவே போதுங்க, போயிடும். இந்த மாதிரி கரை பிடிச்சி அழுக்க வரும்போது அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கடாய் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ அந்த அழுக்கான கடாயை அடுப்பை ஆன் பண்ணி நான் அந்த கடாயை சும்மா தாங்க வைக்கிறேன், வெறும் கடாயை தான் வைக்கிறேன் நான். அடுப்பில் வச்சு சூடு ஏற்றுனுங்க ஒரு 5 நிமிஷம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, ஒரு 5 நிமிஷம் வெறும் கடாய் சூடு வர வரைக்கும் வைங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். 3லேருந்து 5 நிமிஷம் வைங்க போதும். சூடான கடாயை எடுத்து தேய்க்க ஆரம்பிக்க வேண்டியதாங்க. இதில் வந்து ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட் போட்டு தேய்க்கும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் சூடான கடாய் சூடான பிறகு இறக்கிட்டேன். பாருங்கள் சுடுது, அதனால தான் தண்ணி ஊற்றி காட்டியிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பேஸ்ட் எடுத்துருக்கேங்க. அது எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே தான். அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கோலமாவு போட்டுக்கலாங்க. கோலமாவு வந்து நம்ம ஊர்லலாம் வந்து சாம்பல் வச்சுருப்போம். போட்டு தேய்க்கும் போது இந்த மாதிரி அழுக்கெல்லாம் சீக்கிரம் போயிடும். நம்ம நார்மலாக வெறும் இது வச்சு தேய்ச்சா போகாதுங்க. அதனால் கோலமாவு கொஞ்சம் போட்டு அது மேலே தூவிட்டு தேய்ச்சிங்கன்னா சீக்கிரம் போகும். நான் கோலமாவு தான் எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம எப்போதும் பாத்திரம் விளக்குற சோப்பு, ஸ்க்ரப்புங்க, அவ்வளோதாங்க. வேறு எதுவும் தேவையே இல்லை. கை வலிக்க தேய்க்க வேண்டியது இல்லை. நான் ஸ்கிப் பண்ணவே இல்லை பாருங்கள். நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சூடாக இருக்குங்க, ஜாக்கிரதையாக கம்பி துணி ஏதாவது பிடிச்சிக்கணும். பாத்திரம் வந்து சூடாக இருக்கும். அழுத்தி தேய்க்க வேண்டியதே இல்லை. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஸ்கிப் பண்ணாமல் நான் காட்டியிருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி பாத்திரம் தான் கழுவி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கும் அழுக்கு எல்லாமே போயிடுங்க. ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதே மாதிரி கரை ஜாஸ்தி இருக்க பாத்திரம்னா 2-3 வாட்டி தேய்ச்சிங்கன்னா போயிடுங்க கட்டாயம். எனக்கு இந்தளவு கரையே ஒரு ட்ரிப்பு 5 நிமிஷத்தில் போயிடுச்சுங்க. 5 நிமிஷம் தாங்க ஆகும் ஒரு கடாய் க்ளீன் பண்ண. சூடாக இருக்குங்க. ஏதாவது இடுக்கியாவது துணியாவது பிடிச்சிக்கணும் கையில். அப்புறம் கொஞ்சம் சூடு தணிஞ்ச உடனே நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். இப்போ ரொம்ப கொதிக்குது. இப்போ நான் வந்து இடுக்கியால் தான் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் சூடு பண்ணாமல் தேய்ச்சிங்கன்னா எவ்வளோ நேரம் தேய்ச்சாலும் போகாது இந்த அழுக்கெல்லாம் கரையெல்லாம். எதை வச்சு தேய்ச்சாலும் போகாதுங்க. நான் தேய்ச்சிட்டு கழுவி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
சூடு கொஞ்சம் தணிஞ்சோடனே கையில் பிடிக்க, நம்ம கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையில் பிடிச்சிக்கலாங்க பாத்திரத்தை. நீங்கள் லைட்டாக தேய்ச்சா போதும், அழுத்தி தேய்க்க வேண்டியதே இல்லை. நான் எப்படி தேய்க்கிறேன் பாருங்கள், பாலிசை தேய்ச்சாவே போதுங்க, அதுக்கே அழகாக போயிடும் அழுக்கெல்லாம். இந்த கடாயை நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேங்க. எப்பப்போ அழுக்கு இந்த மாதிரி பார்க்குறேன்னா அந்த மாதிரி டயத்துலலாம் சூடு காட்டிட்டு இந்த மாதிரி தேய்ச்சா அழகாக போயிடுங்க. நம்ம கழுவி காட்டுவோம் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன ஏதுன்ட்டு. நான் ஸ்கிப் பண்ணவே இல்லைங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தான் காட்டியிருக்கேன் நான். உங்களுக்கு தெரியணுன்றக்காக தாங்க ஸ்கிப் பண்ணலை. இப்போ கழுவுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. புது பாத்திரம் மாதிரி மாறிடுச்சு, ஒரு கரை எதுவுமே இல்லைங்க. இப்போ உள்ளேயும் லைட்டாக அழுக்காக இருந்தால் தேய்ச்சிக்கலாங்க. ஆனால் உள்ளே நான் எப்போதுமே அழுக்கு விடுறது இல்லைங்க, கட்டாயம் தேய்ச்சிருவேன், நல்லாவே தேய்ச்சிருவேன். வெளிப்பக்கம் தாங்க அந்த மாதிரி ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு மாதம் அப்படி வரும்போது எப்போ அழுக்கு பார்க்குறோமோ அப்போ தேய்ச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோ, டிப்ஸ் வீடியோ எல்லாம் இருக்குதுங்க. மறக்காமல் பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.